வணக்கம். புலம்பெயர் தேசத்திலிருந்து நாங்கள் பதிவிடுற சில ஆணித்தரமான கருத்தியல் வந்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது கிடையாது. என்ன, நாங்கள் புலம்பெயர் தேசத்தில் நாங்கள் வாழ்கிற எங்களை போன்ற சில நண்பர்களுக்கு நாங்கள் இந்த முன்னேறிய நாடுகளில் வாழ்கிறோம். அதனால் அவர்கள் எப்படி இந்த அளவுக்கு முன்னேறினார்கள், அவருடைய சட்டத்திட்டம் என்ன, அவருடைய கலாச்சாரம் என்ன, அவங்களுடைய விழுமியங்கள் என்னன்றதை நாங்கள் எங்களுக்கு ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு அதை நாங்கள் பதிவாக எமது இனத்தவர்களுக்கு எமது மக்களுக்கு நாங்கள் சொல்றது வழக்கம். அப்படி இருக்க புலம்பெயர் தேசத்துல இருந்து நமது ஈழ தேசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்தியலை நாங்கள் வைக்கிறது முழுக்க முழுக்க சரி என்றது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்ன சொன்னால், நமது போராட்டம் உச்சம் பெற்ற காலங்களில் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து பெருந்தொகையான முழுமையான இஸ்லாமிய போராளிகள் நமது அமைப்பில் இருந்து வெளியேற்ற வேண்டிய தேவை வந்தது. அதில் வந்து கிட்டத்தட்ட 1500 போராளிகள் தாங்கள் போக மாட்டோம் என்ற அந்த ஒரு ஒரு மனப்பான்மையில் இருந்தவர்கள். அப்படி இருந்தும் காலம் அவர்களை விலத்தி வைக்க வேண்டிய தேவை வந்துட்டு அவர்களை அரைகுறை மனசோட தான் அந்த அமைப்பிலிருந்து விலத்தி போனவர்கள். அப்படி போன பிறகும் அவர்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு எவ்வளவோ உதவிகள் இஸ்லாமிய மக்கள் செய்திருக்கணும். நான் இந்த இஸ்லாமிய அமைப்பு என்றது வந்து இஸ்லாமிய மக்கள் தான் சொல்றேன்னா, ஸோ அந்த மக்கள் வந்து மிகவும் ஆதாரபூர்வமாக அந்த ஈழ போராட்டத்துக்கு ஒரு காலத்தை உதவி செய்தவர்கள். நான் உதவி செய்தவர்களை பற்றி தான் கதைக்கிறேன். உதவி செய்யாதவர்களை பற்றி நான் கதைக்க வரையில்லை. இந்த போராட்டத்துக்கு எதிரானவர்களை பற்றி நான் கதைக்க வரையில்லை. அப்படி இருக்கேக்க இங்கே இருந்து புலம்பெயர் தேசத்திலே இருந்து இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய மதத்தவர்கள் வந்து இவர்கள் தீவிரவாதிகள் தான், முஸ்லீம் என்றாலே தீவிரவாதிகள்னு சொல்லி வெளிநாடுகளில் இருந்து பதிவிட்டு வார கருத்து ஒரு கருத்தியலாகவே நாங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால், ஒரு காலகட்டத்தில் இந்த நமது விடுதலை போராட்டத்துக்கு எவ்வளவோ உதவிகள் செய்தவர்கள் இந்த அமைப்பிலிருந்து வெளியில போன அப்புறம் முழுமையாக அந்த அமைப்புக்குள்ள இஸ்லாமிய மதத்தவர்கள் இல்லாமல் போன பிறகும் கூட எவ்வளவு பேர் உதவி செய்தவியல். அவர்களுடைய என்ன சொல்றது அடையாளங்கள், ஐடென்டி கார்டு எல்லாத்தையும் தந்து உதவி, எவ்வளவு உதவிகளை எல்லாம் இவர் செய்தவர்கள். கொழும்புல பல சில நடவடிக்கைகளுக்காக தங்களை தாங்களே தந்து பேர் உருவம் மறைக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அப்படி இருக்கேக்கல ஒரு சிலர் இங்கே இருந்து பதிவிடுற பதிவை வச்சு போட்டு அதுதான் முழுமையான கருத்துன்னு சொல்லி ஏற்புடையதாகவே இல்லை. அதே போல இந்த பதிவை பார்த்துட்டு ஈழதேசத்தில இருந்து அங்க உள்ள ஒரு இஸ்லாமிய சகோதரர், நாங்கள் முஸ்லீம், தமிழ் தான் கதைக்கிறோம், ஆனால் நாங்கள் வந்து முஸ்லீம் தான், நாங்கள் தமிழர் இல்லை என்றதும் ஏற்புடையதாக இல்லை. இங்கே எவ்வளவு ஒரு தெளிவில்லாத விளக்கத்தை இங்கே பதிவிடுறார்களோ அதே போன்று தெளிவில்லாத விளக்கத்தை தான் இஸ்லாமிய மண்ணில் இருந்து கொண்டு, அதாவது அந்த ஈழ மண்ணிலிருந்து இஸ்லாமிய அந்த மதத்து மண்ணில் இருந்து கொண்டு விடுறதும் ஏற்புடையதாகவே இல்லை.
இதை நாங்கள் சரியா பிரித்து பார்க்க தெரியாமல் இருந்தோம்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு பேருமே நிறைய சிரமங்களையும் நிறைய எதிர்ப்புகளையும் இன்னும் சொல்ல போனால் கஷ்டங்களையும் நாங்கள் அனுபவிச்சு கொண்டே இருப்போம். சொல்லுவாங்க ஊரில் ஒரு பழமொழி, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லி. இதால் யாருக்கு லாபம்னு சொன்னால் இதை வச்சு அரசியல் செய்கிற ஆட்களுக்கு மிக லாபமாக போய் கொண்டிருக்கும். ஆனால் இங்கே என்ன நடக்கும்? புலம்பெயர் தேசத்துல இருந்தும் இல்லாட்டி ஈழ தேசத்துல இருந்தும் சரி, இஸ்லாமிய மதத்தவரை பிடிக்காதவர்கள் என்ன செய்வார்கள்? இன்னும் காட்டமாக பதிவை போடுவார்கள். அவர்களை ஊக்குவிக்கிறதுக்கு இந்த இஸ்லாமிய மதத்தவரை பிடிக்காதவர்கள் அதை ஷேர் பண்றதும் கொமெண்ட் பண்றதும் வழக்கமாக போய் கொண்டிருக்கும். அப்ப அந்த பக்கத்துல இருந்து இதே மாதிரி தமிழர்களை பிடிக்காதவர்களும் போராட்டத்தை பிடிக்காதவர்களும் அவர்களும் இதே மாதிரியான செய்ய செய்ய இங்கேருந்து அவர்களுக்கு ஆதரவானவர்கள் இருக்க அவர்கள் அதுக்கான பகிர்வுகளையும் பதிவுகளையும் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இதுல ஒரு விரல் விட்டு பார்க்க 100க்கு 1 2 பேர் இப்படி செய்ய ஒட்டு மொத்தமா வந்து அந்த ரெண்டு மதத்தவர்களுக்கும் இல்லாட்டி ரெண்டு பிரிவுகளுக்கும் முடியான அந்த சுமூகமான நிலை ஒரு காலம் தோற்ற போறதில்லை. காலகாலத்துக்கு மீதியே சொல்லி கொண்டிருப்போம். இதால என்ன நடக்கும்னு சொன்னா ரெண்டு பேருமே கஷ்டத்தை அனுபவிப்போம். நான் திருப்பி சொல்றேன், புலம்பெயர் தேசத்துல இருந்து போடுற பதிவுகள் எல்லாம் கருத்துடையதாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. அதே போல அதை பார்த்துட்டு அங்கே இருந்து இவர்களை நோக்கி போடுற ஒரு பதிவு வந்து தமிழர்களுக்கு எதிரான பதிவாக இருக்கும். அதுவும் வந்து ஏற்புடையதாக இருக்கணும்ன்ற தேவையும் இல்லை. மொத்தத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, இது விழலுக்கு இறைத்த நீர். ரெண்டு பக்க ஒற்று சிலரும் செய்கிற வேலையில் வந்து ஒரு ஒரு பெரிய இடைவெளியை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு விதியாக மாறக்கூடாது. உலகம் விஞ்ஞானம் எங்கேயெல்லாம் போயிட்டுது. நாங்கள் வாழ்கிற இந்த லண்டன் நகரத்தில், உலகத்தில் முதன்மையான நகரம் இந்த லண்டன் நகரம். இந்த நகரத்தில் எத்தனை மதத்தவர்கள் இருக்கிறார் தெரியுமா? எத்தனை மொழி பேசுகிறவர்கள் இருக்கார் தெரியுமா? நான் அறிய லண்டன் நகரத்தில் மட்டும் கணக்கே இல்லை, மிஞ்சி மிஞ்சி போன 25 மைல் நீட்டுக்கு அகல நீட்டுக்கு பார்க்கலாம். குறுக்கு நெடுக்குமா பாருங்க, ஒரு 25 மைல் ரெண்டு கிலோமீட்டரை பார்க்க ஒரு 40 கிலோமீட்டர் பாருங்க. இந்த 40 கிலோமீட்டர் சுத்தளவுக்குள்ள 300 மொழி பேசுகிற மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் தங்களது தொழுகையை தொடர்ந்து கொள்கிறார்கள், கிறிஸ்டியன் தங்களுடைய தொழுகையை தொடர்ந்து கொள்கிறார்கள், சைவ சமயத்தர் தங்களுடைய வழிபாடுகளை செய்யணும், இந்து சமயம் தங்களோட வழிபாடு. இதை விட கிறிஸ்டியன் மதத்துக்குள்ளே எத்தனையோ பிரிவு இருக்கு. அவர்களும் தங்க தங்க இதுகளை பார்த்து கொண்டு இருக்கணும். யாரும் தங்களோட மதம் பெருசுண்டோ தங்களோட மொழி பெருசுண்டோ இங்கே யாரும் சண்டை பிடிக்கிறேன்னு சொன்னா இவர்கள் முன்னேறியவர்கள், சிந்திக்க தெரிஞ்சவர்கள். மதம் என்பது மனிதனை கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும்தான், மற்றவோட சண்டை பிடிக்கிறதுக்கு இல்லை. இதை நீங்க விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா இந்த கொஞ்ச நாளா நடந்து கொண்டிருக்கிற இந்த ஒரு நிழல் போரை நீங்க முடிவு கொண்டு வந்துட்டு நீங்க நேசிக்கிற உங்க மதத்துக்கோ மொழிக்கோ நீங்க நல்லா செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதை செய்யலாம். சிந்திக்க தெரியாட்டி இப்படித்தான் ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் பழியையும் எதிர்ப்புகளையும் நீங்க விதைச்சு கொண்டே போவீங்க. புரிஞ்சு தெரிஞ்சு நடந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.